அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து நல்ல பெரிய பார்டர் உள்ள சாரீ. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் சின்ன பார்டர் உள்ள சாரீ இருக்கும். இது வந்து நல்ல பெரிய பார்டர் உள்ள சாரீ வரும். வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இதோட ரேட்டுமே வந்து உங்களுக்கு 640 தான் வரும், ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும். இந்த பெரிய பார்ட்ரு சில சாரியில் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும் பார்ட்ரு, சில சாரியில் ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சின்னதாகவும் இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வாங்கணும்னா எக்ஸ்ட்ரா 100 ரூபா பே பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் வேண்டாட்டா வெறும் சாரீ மட்டுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் கலர், ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டர் டிசைனும் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். இது வந்து நம்ம எல்லாருக்குமே சூட் ஆகும். வேலைக்கு போகிறவங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்குமே சூட் ஆகும். எல்லாருக்கும் சூட் ஆகுற மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் காய வச்சு ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், போடாமல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரியான அழகாக இருக்கும். இது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி 3லேருந்து 4 நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன சாரீ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி நிறைய வெரைட்டியான sarees நம்ம கம்யூனிட்டி குரூப்பில் போட்டுட்ருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும். உங்கள் நம்பரை யாரும் பார்க்க முடியாது அந்த குரூப்போட அட்மினை தவிர. அதனால் நீங்கள் எந்த பயமும் இல்லாமல் தாராளமாக கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்க சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கறதுனால நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ண முடியும். இப்போ ஆஃபீஸுக்கு போகிறவங்க இந்த மாதிரி சாரியில் கலர் கலராக வெரைட்டியாக நிறைய சாரீ வாங்கி யூஸ் பண்ண முடியும், ரேட்டு கம்மிங்கிறதுனால.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.